அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்தில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, IUS வழங்கும் நாளாந்த நற்சிந்தனையில் இன்று நாம் சுவர்க்கத்தின் 8 வாயல்களும் திறந்து கொடுக்கப்படக்கூடிய ஓர் அழகிய துஆவை பார்ப்போம். சுவர்க்கத்தை பொறுத்தவரையில் சுவர்க்கத்துக்கு 8 வாயல்கள் இருக்கிறது. அல்லாஹு தாலா நரகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது லஹா சப்அத் அப்வாப், நரகத்துக்கு 7 வாயல்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறான். ஆனால் சுவர்க்கத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற பொழுது சுவர்க்கத்துக்கு 8 வாயல்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருக்கிறது என்பதாக சொன்ன செய்தியை நமக்கு பார்க்கலாம். இந்த 8 வாயலை பொறுத்தவரையில் எல்லோருக்கும் நினைத்த வாயலால் செல்ல முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சுவர்க்கத்தின் 8 வாயல்களையும் விளங்கப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். யாரெல்லாம் தொழுகையாளிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் தொழுகை என்ற பாபின் மூலமாக, அந்த வாயலின் மூலமாக அழைக்கப்படுவார். யாரெல்லாம் சதக்காக்குரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சதக்காவுடைய வாயிலின் மூலமாக அழைக்கப்படுவார். ஜிஹாதுக்குரியவர்கள் ஜிஹாதுடைய வாயில். அப்படி ஒவ்வொன்றில் தேர்ச்சி பெற்றவர்கள், ஒவ்வொன்றில் முக்கியமான அந்த அமட்களில் ஈடுபட்டவர்களுக்கு அந்தந்த வாயிலின் மூலமாக அவரவர்கள் அழைக்கப்படுவார்கள் என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த 8ஆலும் நுழையக்கூடியவர்கள் யாரும் இல்லையா என்று கேட்டதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, அதிலே நீங்களும் ஒருவர் என்று சொன்னார்கள். எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்ன பிரதானமான ஒரு சிறப்பு அது. எனவே இந்த ஒரு சிறப்பை பொதுவாகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாயிலை குறிப்பிட்டு அல்லாஹு தஆலா கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் சிலருக்கு மட்டும் 8 வாயிலையும் திறந்து வைத்து நீங்கள் விரும்பியதால் நுழையலாம் என்று அல்லாஹு தஆலா ஒரு பொதுவான ஒரு அனுமதியை தருவதாக இருந்தால் அது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த செய்தியை ஆழமாக மனதினிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மா மின்கும் மின் அஹதின், அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், உங்களில் யாராவது ஒருவர் யதவல்லஉ ஃபயுஸ்பிகுல் வுது, வுதுவை பூரணமாக செய்கிறார்களோ, யாரொருவர் தன்னுடைய வுதுவை பூரணமாக செய்கிறார், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நபி அவர்கள் எப்படி அந்த வுதுவை செய்யும்படி சொன்னாரோ அதே அடிப்படையில், islam வழிகாட்டுகின்ற முறையில் யாராவது ஒருவர் தன்னுடைய வுதுவை செய்துவிட்டு இந்த பிரார்த்தனையை ஓதுகிறார்களோ, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இன்னொரு அறிவிப்பிலே வருகின்ற பொழுது அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலு என்ற இரண்டு விதமான அறிவிப்புகள் வருகிறது. இந்த துஆவை யாராவது ஓதி வந்தால் ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னதி சமானியா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துஆவை ஓதி வரக்கூடியவர்களுக்கு சுவர்க்கத்தின் 8 வாயில்களும் திறக்கப்படுகிறது. யத்ஹுலு மின் ஐஹஷா, அவர் எதன் மூலமாக நுழைய வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அவர் எதன் மூலமாக சுவர்க்கத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதன் மூலமாக அவருக்கு தாராளமாக நுழையலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே சகோதரர்களை, சாதாரணமான ஒரு பிரார்த்தனை நாம் விரும்பியோ வெறுத்தோம், ஒரு நாளைக்கு 5 தடவை உது செய்துதான் ஆகுவோம். இந்த துஆவை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஒரு சிறப்பு வளமையாக நாம் செய்யக்கூடிய ஒரு இபாதத்துக்கு இருக்கிறது என்றால் அது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பாக அடையாளப்படுத்தி சொல்லியிருப்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே இது சம்பந்தப்பட்டு இன்னும் சில ரிவாயத்துக்கள் வந்தாலும் இந்த இரண்டு ரிவாயத்துக்களை பொறுத்தவரையில் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று வரக்கூடிய ஒரு அறிவிப்பிலும், இன்னொரு அறிவிப்பிலே அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று வரக்கூடிய இந்த இரண்டு அறிவிப்புகளும் மிக சரியான ஒரு அறிவிப்பாக இருப்பதை பார்க்கலாம். எனவே இந்த துஆவுக்கு அல்லாஹ்வின் தூதர் மிக ஆழமான ஒரு சிறப்பை சொல்லி இருப்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே இந்த துஆவை நாம் நம்முடைய வாழ்க்கையில் தவறவிடாமல் ஓதி வரக்கூடியவர்களாக மாறுவோமாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.